அன்பர்களே வணக்கம். நாம் இந்த வீடியோ தொகுப்பில் பார்க்க போகிறது காளிதேவியின் ஏவல் பிரயோகம். காளிதேவியை வச்சு நமக்கு எதிரான சத்துருக்களை அழிக்கிறதுக்கு ஏவல் பிரயோகம் எப்படி பண்ணுறதுங்கிறதான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதற்கு தேவையான பொருள்னு பார்த்திங்கன்னா, காளிதேவிக்கு முதல்ல ஒரு காளிதேவியோட ஃபோட்டோ வச்சுக்கணும். அதுக்கு முன்னாடி படையல் போடணும். அவல் பொரிக்கடலை அது மாதிரி பார்த்திங்கன்னா ஒரு சேவல் பலி கொடுத்துக்கணும். ஏன்னா இப்போ காளிதேவி போகிறேன்னா காளிதேவி மட்டும் போக மாட்டா, அது கூட மாடனும் சேர்ந்து போவாங்க. சரிங்களா? அது மாதிரி பரிகார தெய்வங்கள்லாம் சேர்ந்து போகிறதுனால ஒரு பலி கொடுத்துக்கிறது நல்லது. அப்புறம் ஒரு தேங்காயை எடுத்துக்கணும். தேங்காயை எடுத்துக்கிட்டு அதை சுற்றி 3 பந்தம் கொளுத்தி வைக்கணும். 3 பந்தம், அதை முக்கோண வடிவில் பந்தம் கொளுத்தி வைக்கணும். பந்தம் கொளுத்தி வச்சுக்கிட்டு நம்ம கையில் தென்னம்பாளையில் உள்ள அந்த வித்தை எடுத்து வச்சுக்கணும். அந்த அரிசி மாதிரி இருக்கும்ல, அதை எடுத்து வச்சுக்கணும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா சிகப்பு அரளியும் நம்ம எடுத்து வச்சுக்கணும். எடுத்து வச்சுக்கிட்டு நம்ம உரு போட்டுக்கிட்டே இருக்கணும். எந்த மாதிரினா ஒரு மந்திரம் கொடுத்துருக்கேன். அந்த மந்திரத்தை அந்த தேங்காயில் நீங்கள் மந்திரம் சொல்லிக்கிட்டே இந்த தென்னம்பாளையில் உள்ள அரிசியும் அப்புறம் சிவப்பு அரளி பூ சேர்த்து வச்சு ஒவ்வொரு மந்திரம் சொல்ல சொல்ல ஒவ்வொரு அரிசி போட்டுக்கிட்டே வரணும். அது மாதிரி ஒரு 201 ஊரு கொடுக்கணும். 201 ஊரு கொடுத்துட்டு அந்த தேங்காயை எடுத்துகிட்டு போய் ஒரு முச்சந்தியில் வச்சு வெட்டி முறிக்கணும். அது மாதிரி இப்போ எதிரி எந்த இடத்துல இருக்கான்னு தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா அந்த அவன் வீட்டை நோக்கி நீங்கள் வெட்டி முறிக்கணும். சரிங்களா? இப்போ எந்த திசையில் இருக்கிறான்னு தெரிஞ்சுக்கிட்டீங்க, அந்த திசையை நோக்கி வெட்டி முறிச்சிட்டு நீங்கள் வர்றப்ப ஒரு எலுமிச்சம்பழம் கையில் வச்சுக்கணும். அந்த எலுமிச்சம்பழத்தை வர்றப்ப காலில், வலது காலில் உப்பு குத்தியில் வச்சு மிதிச்சிட்டு வந்துடணும். சரிங்களா? இல்லைன்னா அந்த ஏவல் பிரயோகம் நம்மளே தாக்கக்கு வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? இந்த ஏவல் பிரயோகம் வந்து எல்லாருக்கும் பண்ணக்கூடாது. நம்மளை கொடுமைப்படுத்திக்கிட்டு இருப்பாங்களே, ரொம்ப தொந்தரவுப்படுத்திக்கிட்டே இருப்பாங்களே, அவங்களுக்கு மட்டும்தான் பண்ணணும். எல்லாருக்கும் பண்ணிங்கன்னா அதனோட விளைவு உங்களை தான் வந்து சேரும். அதனால் அந்த மாதிரி பண்ணாதுங்க. அடிக்கடி தொந்தரவு பண்ணுறவன், அந்த மாதிரியான தாங்கவே முடியல அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு மட்டும் இந்த ஏவல் பிரயோகத்தை பண்ணுங்கள். சரி, அதுக்கு உண்டான மந்திரத்தை பார்ப்போம். ஓம் அலைகடல் ஏறிய ஆதிசுந்தரி ஆதிசக்தி மோகினி ஐயும் ஆங்கார மோகினி ஆங்கார பைரவி அஷ்டமா சக்தி அடியே நினைத்த இடத்தை சென்று தாக்கு தாக்கு என்னோடு எதிர்த்த சத்ராதிகளை கெடு கெடு பைரவியாலே அடியேன் சென்ற சபைதோறும் வா வா தாக்கு தாக்கு ஆ இ நம. இதுதான் அந்த மந்திரம். மறுபடியும் சொல்கிறேன். ஓம் அலைகடல் ஏறிய ஆதிசுந்தரி ஆதிசக்தி மோகினி ஐயும் ஆங்கார மோகினி ஆங்கார பைரவி அஷ்டமாசக்தி அடியே நினைத்த இடத்தை சென்று தாக்கு தாக்கு என்னோடு எதிர்த்த சத்ராளிகளை கெடு கெடு பைரவியாலே அடியேன் சென்ற சபைதோறும் வா வா தாக்கு தாக்கு ஆ இ நம. இதுதான் அந்த மந்திரம். இந்த மந்திரத்தை முடிஞ்ச அளவுக்கு முதல்ல சித்தி பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு 101 108 ஊரு கொடுத்து சித்தி பண்ணி வச்சுட்டு அது நீங்கள் பிரயோகம் பண்ணுறப்ப சரளமாக ஓடுற மாதிரி நீங்கள் பிரயோகம் பண்ணணும். அது முக்கியமாக அந்த இது நீங்கள் எடுத்து தென்னம்பாளையும் அந்த சிவப்பரளி பூவும் எடுத்து நீங்கள் ஒவ்வொரு மந்திரம் சொல்ல சொல்ல பொறுமையாக சொல்லுங்கள். இது வந்து அவசரப்பட்டு சொல்லக்கூடாது. இந்த மந்திரத்தை பொறுமையாக சொல்லி முச்சந்தியில் போயிட்டு இதை பண்ணலாம். முச்சந்தியில் பண்ணலாம், இல்லைன்னா சுடுகாட்டில் போய் பண்ணலாம். சரிங்களா? அங்கேயும் பொறி எல்லாமே கொண்டு போங்க. கையிலே கொண்டு போயிட்டு கொடுங்க. முடிஞ்ச அளவுக்கு ஒரு பலி கொடுத்துக்குங்க. பலி கொடுக்காமலும் செய்யலாம். ரொம்ப காலமாக நீங்கள் இந்த தொழிலில் இருக்கீங்கன்னா பலி கொடுக்காமலே செய்யலாம். எலுமிச்சை பலி, அது மாதிரி தும்மட்டிக்காய், அந்த மாதிரி ஏதாவது பலி கொடுத்துக்கிட்டு கூட செய்யலாம். எளிமையாக செய்கிறதா இருந்தால். சரிங்களா? கடுமையான எதிரியாக இருந்தால் நீங்கள் சேவல் பலி கொடுக்குறது தான் நல்லது. சரி, இந்த முறையை நீங்கள் பயன்படுத்தி பாருங்கள், வெற்றி கிடைக்கும். நன்றி, வணக்கம். மேலும் இதை பற்றி அறிய நமது சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.